மயிரிழையில் உயிர் தப்பிய அர்ச்சுனா ராமநாதன் நடந்தது என்ன? ஓரிரு மணித்தியாலங்களால் உயிர் தப்பித்துக் கொண்டேன், இப்பொழுது நலமாக இருக்கிறேன் என அறிவிப்பு. சாவகச்சேரி மருத்துவமனையின் பொறுப்பதிகாரியாக பதவியேற்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அங்குள்ள ஊழல் லஞ்ச ஒழிப்புகள் தொடர்பாக அதனை வெளிக்கொண்டு வந்திருந்தார். அதனை அடுத்து தற்பொழுது சர்வதேச அளவில் தமிழர்கள் மத்தியில் அர்ச்சுனா ராமநாதன் பேசப்படும் ஒருவராகவும் பேசுபொருளாகவும் காணப்பட்டு வருகின்றார். அவ்வாறான காலப்பகுதியில் சற்று முன்னர் தனது முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டு இருக்கின்றார். அதில், உயிர் இருந்தால் தமிழுக்கு, இறந்தால் மண்ணுக்கு, ஓரிரு மணித்தியாலங்களால் தப்பித்துக் கொண்டேன், நலமாக இருக்கிறேன், இப்படிக்கு உங்கள் அன்பு தம்பி அர்ச்சுனா என அவர் எழுதியிருக்கின்றார். அவருக்கு மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு வருவதாகவும் மரண அபாய வலயத்தில் முற்றுகைக்குள் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தோம். அவ்வாறான சம்பவ கால பகுதியில் தற்பொழுது தனது உயிருக்கு ஆபத்து விளைவிக்கப்பட இருந்ததாகவும் ஆனால் அதிலிருந்து தான் மயிரிழையில் உயிர் தப்பித்துக் கொண்டதாக தனது முகநூல் பதிவினூடாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். வீரத்தின் வீரத்தினுடைய விவேகத்தையும் வீரத்தினுடைய தாயக கோட்டையாக வீரம் விளைந்த மண்ணில் எங்களுடைய விடுதலைக்காக உரத்து குரல் கொடுத்த அர்ச்சுனா ராமநாதன் சற்று முன்னர் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ள இந்த விடயம் உலக தமிழ் மக்கள் மத்திய நெஞ்சங்களில் ஆறாத கொதிப்பையும் உணர்வையும் கிளப்பியிருக்கின்றது. எங்களுக்காக எப்பொழுதும் மூச்சு விட்டுக் கொண்டிருக்கின்ற அர்ச்சுனா ராமநாதனை துரோகிகளும் எட்டப்பர்களும் கோழைகளும் மாபியாக்களும் பண முதலைகளும் வேட்டையாட துடிக்கின்றன. அவ்வாறான வேட்டை நாய்களின் வாயிலிருந்து தற்பொழுது தப்பித்துள்ளதே மனதில் எமக்கு ஒரு நிறைவை தருகின்றது. எமது ஆதங்கம், எமது ஏக்கங்கள், எமது கவலைகள், எமது கண்ணீரை துடைக்கின்ற ஒரு கரமாக அன்பான மனிதனாக அர்ச்சுனா காணப்பட்டான். தமிழர்களுடைய புதிய அவதாரமாக பார்க்கப்பட்ட அவனுக்கு இன்று நடந்திருக்கின்ற இந்த சம்பவம் எங்களை ஒரு அச்சத்தின் உச்சத்தில் எம்மை இருத்தி வைத்துக் கொள்ளுது. இதிலிருந்து எப்படி எங்களால் மீண்டு வர முடியும்? எங்கள் அண்ணா, எங்கள் தம்பி, என் மகனே, என் பேரனே, நலமாக இறப்பா என்கின்ற வார்த்தைகள் இப்பொழுது சமூக ஊடகங்களில் கொடிகட்டி பறக்கின்றது. எமது இந்த தலைவனை காப்பாற்ற வேண்டியது யார்? இவனை பாதுகாக்க வேண்டியது யார்? எமது மக்களை காப்பாற்ற வந்ததாக கூறிக்கொள்ளும் வெள்ள வேட்டிகளை ஏன் இவர்களை வேட்டையாட துடிக்கிறீர்கள்? உங்களது துப்பாக்கியினுடைய தோட்டாக்கள் ஊடாக இவனை ஏன் கொல்ல முனைகின்றீர்கள்? அவன் அமைதியாக இருந்த அறவழி போராட்டம் நடத்துகின்ற இவனை ஏன் நீங்கள் கொன்று குவித்து துடைக்கிறீர்கள்? உங்களது அரியணைகளும் ஆட்சி அதிகாரங்களும் உங்களது சுரண்டல்களும் காணாமல் போய்விடும் என்கின்ற அபாயம் காணப்படுகின்ற ஒரு காலப்பகுதியில் அவனை வேட்டையாட துடிப்பது என்ன நியாயம் என்பதுதான் மக்களது கேள்வி. இணைந்திருங்கள், விரைவில் சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் Vanni mainthan.